திமுகவில் மூத்த அமைச்சர்கள் திறமையானவர்கள் பலர் இருக்கும் போது உதயநிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்கியது ஏன் என்று பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கோவை
முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைய முதலமைச்சரை அன்று துணை முதல்வராக்கினார். ஆனால் இன்று துணை முதல்வருக்கான அவசியம் ஏன் வந்திருக்கிறது? மாநிலத்தினுடைய முதல்வர் இதற்கென காரணத்தை சொல்ல வேண்டும். எதற்காக இந்த புதிய பொறுப்பு உங்களுடைய அமைச்சருக்கு, உங்களுடைய மகனுக்கு? மகன் என்கின்ற ஒரு காரணத்தை தவிர துணை முதல்வராக்குவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேற ஏதேனும் தகுதிகள் உண்டா? உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுக்க மறுப்பது ஏன்? இதுதான் திராவிட மாடலா?
கட்சியில் எவ்வளவு உழைத்திருந்தாலும் குடும்பத்திற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதிப்படுத்தியிருப்பதாக தமிழக பிஜேபி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா காரைக்குடியில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறினார்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மற்ற தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஒரு சரியான செய்தி அனுப்பியிருக்கார். நீங்க எவ்வளவு அனுபவம் வாய்ந்தவரா இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் திமுகவுக்கு உழைச்சிருக்கலாம், உங்களுக்கு முக்கியத்துவம் இந்த கட்சியில கிடையாது. இந்த கட்சியில கருணாநிதி குடும்பத்துக்கு மாத்திரமே முக்கியத்துவம் அப்படிங்கிற செய்தி திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு அனுப்பியிருக்கார். ஒண்ணு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.